ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே கைஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பெரிய காடுங்க. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புறா கூட்டம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த புறா கூட்டம் ரொம்ப ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஒரு நாள் வந்து அந்த பக்கமாக ஒரு பருந்து வந்துச்சு. அந்த பருந்தோட கண்களில் இந்த புறா கூட்டம் தென்பட்டுச்சு. புறா கூட்டத்தை பார்த்தோன்னே பருந்துக்கு நல்ல வேட்டை தான், தினமும் நம்மளுக்கு ஒரு உணவு கிடைக்கும் இங்கே இருந்தோம்னா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. எப்படியாவது இதில் ஒரு புறாவது கண்டிப்பாக தனியாக வரும், அப்படி வரும்போது அந்த புறாவை பிடிச்சி நம்ம சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தது. ஆனால் இந்த புறாக்கள் பார்த்திங்கன்னா தனக்கு தேவையான இரை எடுக்கும்போது கூட எல்லாமே ஒன்றாவே போச்சு, ஒன்றாவே வந்துச்சு. பருந்துக்கு ரொம்ப ஏமாற்றமாக போச்சுங்க. எதுவுமே பிரியவே கிடையாது. உடனே பருந்து யோசிச்சுது, நம்ம வந்து இவங்களை நம்ம தந்திரத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும்னு நினச்சிட்டு அந்த புறாக்கள் கிட்ட வந்து, அழகிய புறாக்களே, நீங்கள் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கீங்க, அது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியை தருது. ஆனால் என்னை போல் ஒரு வலிமை வாய்ந்த ஒருவர் வந்து உங்கள் கூட உங்களுக்கு தலைவனாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிச்சு. உடனே எல்லா புறாக்களும் நம்பிருச்சு. பருந்தோட பேச்சில் மயங்கி எல்லா புறாக்களும் அதை வந்து தங்களோட தலைவனாக ஏற்றுக்கிட்டுச்சு. அன்னைக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு புறா காணாமல் காணாமல் போயிட்டே இருந்தது. இதனால் மற்ற புறாக்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டுச்சு. அது கூட சேர்ந்து பருந்தும் கவலைப்படுற மாதிரியே நடிச்சிட்டே இருந்தது. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இந்த புறாக்கள்லாம் வந்து காணாமல் போகிறக்கு இந்த பருந்து தான் காரணங்கிறது எல்லா புறாக்களும் கண்டுபிடிச்சிருச்சு. எல்லா புறாக்களும் ஒன்று சேர்ந்து அந்த பருந்தை வந்து தன் மூக்காலேயே எல்லாருமே கொத்தி கொத்தி காயப்படுத்தினாங்க. அந்த பருந்துக்கும் தெரிஞ்சிருச்சு, தான் தான் இந்த புறாவெல்லாம் வந்து சாப்பிட்டோங்கிறது அதுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் நம்மளை தாக்குதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பருந்து வந்து பறந்து போயிடுச்சு. ஓகே காய்ஸ், அந்த பருந்து மாதிரி தான் நம்ம கூடயும் சிலர் இருப்பாங்க. நம்ம தான் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு சொல்லிட்டு நம்ம தான் அனலைஸ் பண்ணிக்கணும். இந்த உலகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவைக்காக மட்டுமே பழகுற உலகம் இது. நம்ம தான் எல்லாத்தையுமே வந்து உண்மையான அன்புன்னு சொல்லி நினச்சி ஏமாந்துடுறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே தட்டி கொடுப்பாங்க, அதுக்கப்புறமா தட்டி விடுவாங்க. ஆனால் ஒன்று சொல்லுங்களே, உங்களை ஏமாற்றியவங்களுக்கு நீங்கள் ஒன்றை மட்டும் சொல்லுங்கள், என்ன தெரியுமா? இன்று எனக்கு, நாளை உனக்கு. ஓகே காய்ஸ், பாய். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம்.